வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் வந்து எட் ஜாக்கோவோட happiest man in the earth அந்த புஸ்தகத்தை படிக்கிறேன். Happiest man on the earth தான் புஸ்தகம் பேர். எட் ஜாக்கோங்கிறவர் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாசி ஜெர்மனிலேருந்து தப்பிச்சு வந்தவர். அந்த மாதிரி கஷ்டத்தை நம்மளால் கேட்கவே முடியாது. அவரே வந்து உலகத்தில் நான் ஹாப்பியாக இருந்தேன், நான் மற்றவங்க உலகம் எனக்கு பண்ணாத மன்னித்து மறந்துட்டேன், அதனால் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம், நானே ஹாப்பியாக இருந்தால் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம்னு அவர் பல இடத்துல பேசியிருக்கார். அவரோட ஹாப்பினஸ்ஸை ஃபார்முலாவை ஒரு புஸ்தகமாக எழுதினார். அவரோட மெமயர்ஸை எழுதியிருக்கிறாரு. நீங்கள் புக்கே வாங்கி படிக்கலாம், இல்லாட்டாலும் அதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம். 3 நாளாக அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். நேற்று ஹோப்போட முக்கியத்தை பற்றி பேசினேன். அண்ட் எப்படி பட்ட one step at a time எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் இது மாதிரி நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பேசினேன். அதில் பர்சீவரன்ஸ் பற்றி பேசினேன். வாழ்க்கையில் எல்லாரும் பர்ஃபெக்டாக இருக்க முடியாதுன்னு சொன்னேன். அது மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்டேருந்து நம்ம உதவி கேட்டு வாங்கிறது தப்பே இல்லைங்கிறத சொல்கிறேன். நம்மளை சுற்றி பல பேர் இருக்கிறாங்க. சில பேர் உயிரோடு இருக்காங்க, சில பேர் உயிரோடு இல்லாமல் இருக்கிறாங்க. என் வாழ்க்கையிலேயே எங்கள் அப்பா அம்மாவை தவிர பல பேர் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் 3 பேரை போன வருஷம் நான் லூஸ் பண்ணிட்டேன். அது எனக்கு ரொம்ப வருத்தம். பட் அவங்கள்ட்டேருந்து நேராக நான் ஒருத்தரை தான் பார்த்துருக்கேன். அது ஒரு வாட்டி பார்த்துருக்கேன். அவங்களோட ரைட்டிங்ஸ்லேருந்து, வீடியோஸ்லேருந்து, புஸ்தகங்கள்ட்டேருந்து, அவங்க நடந்த வழியிலேருந்து நம்ம நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். அதை உங்கள்கிட்ட நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நிறைய விஷயத்த கற்றுக்கலாம். எது ரைட்டு எது தப்புங்கிறது நம்மளுக்கே தெரியும். நம்மளே நம்மளை சுற்றி வெறுப்பும் ஹேட்ரட்டையும் வளர்த்துக்கிட்டோன்னா தப்பே கிடையாது. அவன் அவன் மனுஷன் ஒரு 70-80 வருஷம் இந்த உலகத்தில் இருக்கும், எல்லாம் கரெக்டாக இருந்தா வந்தோமா, வேலையை செஞ்சோமா, நம்மளுக்கு பண்ண முடிஞ்ச ஒரு நாள் அதை நல்லதை பண்ணோமா போனோமான்னு இருக்கணும். வறட்சியும் நம்ம ஒன்றும் எடுத்துகிட்டு போகல, போகிறச்சியும் ஒன்றும் எடுத்துகிட்டு போக முடியாது. எனக்கு ஒரு பல வழிகாட்டியில் ஒருத்தர் ரத்தன் டாட்டா இறந்துட்டார். அவர்கிட்ட பல சொத்துகள் இருந்தது, பல பெரிய கோடீஸ்வரன், பல காருகள் வச்சுருந்தார், பல எவ்வளவோ பேர் புகழ் பணம் எல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் எடுத்துட்டா போனார். கடைசியில் ஒன்றும் இல்லாமல் நம்ம கிரிமட்டோரியமில் போய் எரித்தோம். அதுதான் கடைசியில் எல்லாருக்கும் நடக்க போகுது. அதனால் ஓவராக மெட்டீரியல் திங்ஸ் பின்னாடி போகாமல் இந்த உலகத்துக்கு என்ன நன்மை செய்யணும், எப்படி 4 பேர் நன்மை செய்யறதை எப்படி நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். உங்கள் விதமாக ப்ரேயர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், என் விதம் ப்ரேயர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். உங்களுக்கு உங்கள் கடவுள் உங்கள் ப்ரேயரை நீங்கள் பண்ணிக்கங்க, நான் என் ப்ரேயரை பண்ணிக்கிறேன். எல்லாம் ஒரே இடத்துல ஒரே கடைசியில் எல்லாரும் ஒன்றை தான் தேடி போகிறோம், நிம்மதியும் சந்தோஷத்தையும். இதை தான் இந்த ஜாக்கோவும் சொல்கிறாரு, நானும் சொல்கிறேன். நாலாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, கருணையும் கைண்ட்னஸும் நம்மளை சுற்றி எல்லா இடத்துலையும் இருக்குது, நம்ம தான் பார்க்கறது இல்லை. இந்த உலகத்தில் ஒரு மதவி இன்னொருத்தரை ஹெல்ப் பண்ணுறதுங்கிறது நம்மளை சுற்றி பல இடத்துல பல விஷயங்களில் நடக்குது. இது எல்லாத்தையும் நம்ம கண்ணை திறந்து பார்க்கணும், அவ்வளோதான். ஆனால் அந்த உலகத்தில் ஃபுல்லாக சின்ன சின்ன விஷயம், நான் உங்கள்கிட்ட பேசும்போது யாராவது ஒருத்தர் யாருக்காவது ஹெல்ப் பண்ணிகிட்ருப்பார். நிறைய பேர் அன்னதானம் பண்ணுறாங்க, நிறைய பேர் ஃப்ரீயாக பாடம் சொல்லித் தராங்க, பல பேர் மெடிக்கல் கேர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, பல விதத்தில் பல பேர் பல ஹெல்ப்பை செய்கிறாங்க. நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம செய்யலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி என் ஃப்ரெண்டு சுப்ஜீத்து வருஷத்துக்கு 1000 ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறார். அவங்கெல்லாம் ஃப்ரீயாக படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுக்குறாரு. அவ்வளோ பெரிய சேவையெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. அது மாதிரி நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயத்த செய்யணுங்கிறது தான் என்னோட அப்பீல். சின்ன சின்ன ஹெல்ப்பை நீங்கள் பாருங்கள். ஒரு ஆளுக்கு நீங்கள் பார்த்து சிரித்தாலே அவன் சந்தோஷப்படுவான். இப்போ நான் யாரையாவது ஒருத்தரை பார்க்குறேன், நான் அப்படின்னு மூஞ்சிக்கிறதுக்குள்ள இப்படி சிரித்தேன்னு வைங்க, அந்த சிரிப்பே அவனை சந்தோஷப்படும். சார் வாங்க அப்படிம்பாங்க. கூட்டத்தில் உங்களுக்கு பின்னாடி யாராவது ஒரு ரஷ்ஷில் இருப்பாங்க, எனக்கு முன்னாடி நீங்கள் கூட்டத்தில் போங்கன்னு சொல்கிறது, கூட்டத்தில் நெரிசலில் எப்படியாவது உள்ளே பூந்து முண்டி அடிச்சுன்னு போகணுன்னு நினைக்காமல் இருக்கிறது, இதெல்லாமே நல்ல விஷயம். உங்களுக்கு அப்புறம் அவசரமாக ஒருத்தர் வருவார், அவருக்கு ஆட்டோ அவசரமாக தேவைப்படும், ஆட்டோவில் அவங்களுக்கு இடம் கொடுக்கறது. பஸ்ஸில் நம்ம போகிறோம், நம்ம ஒரு வயசான அம்மா வந்து நிற்கிறாங்க, நீங்கள் உட்காந்துட்ருக்கீங்க, நீங்கள் எழுந்து அவங்கள உட்காந்து வைக்கிறது, இது எல்லாமே சின்ன சின்ன கைண்ட்னஸ். எதை வேணால் செய்யலாம். இது மாதிரி செஞ்சீங்கனாலே உங்களுக்கு மனுஷங்க மேலே அண்ட் ஹியூமனிட்டி மேலே ஃபெய்த் ரொம்ப வரும். இது நிறைய பார்க்குறீங்க. ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுன்னா எல்லாரும் சுற்றி ஆளை ஹெல்ப் பண்ணி அவனுக்கு ஒரு சோடா வாங்கி கொடுத்து அவனை ஹெல்ப் பண்ணுறாங்க பாரு, அதே ஒரு ஆக்ட் ஆஃப் ஹியூமனிட்டி. உலகத்தில் பல பல விஷயத்தில் பல பேர் நல்ல விஷயங்கள் செய்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, 4 பேர் உங்களை சுற்றி நல்லது பண்ணுறதையோ நல்லது பண்ண ட்ரை பண்ணுறதையோ நீங்கள் ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுங்கள். கார்த்தாலே நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா இதை கேட்குறச்ச 7 மணி இருக்கும். நாள் ஃபுல்லாக நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறச்ச 10 நல்ல காரியங்கள் மக்கள் பண்ணுறது. ஒரு ஆள் பார்த்து இன்னொரு ஆள் சிரிக்கிறது, ஒரு ஸ்ட்ரேஞ்சரை பார்த்து சிரிங்க, இல்லை 4 பேர் பண்ணுறதையாவது அப்சர்வ் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு உங்கள் கேன்டீனில் இருந்தீங்கன்னா சர்வ் பண்ண ஹெல்ப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் பண்ணணும்னு சொல்லலை, ஃபஸ்ட்டு 10 ஆக்டை அப்சர்வ் பண்ண கற்றுக்குங்க. அதுலேயே உங்களுக்கு சார் நம்ம பண்ணலையேன்னு தோணும். அடுத்தது மற்றவங்க எனக்கு என்ன செய்யறாங்கிறத விட்டுடுங்க. உலகம் நம்மளுக்கு ஒன்றுமே செய்யாமல் போட்டோம், நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் சிரிக்கலாம், 2 வார்த்தை நல்லதாக பேசலாம், நான் கோவத்தில் சிலது கத்தலாம், கத்தினா சாரின்னு சொல்லலாம், thank you சொல்லலாம். Thank you, sorry, good morning, good afternoon, good evening, வணக்கம் வைக்கிறது, இது எல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண முடியும். 10 பேரை பார்த்து இன்றைக்கி சிரிப்பேன். ஒரு ஆட்டோக்காரனை பார்த்தா இன்றைக்கி தேங்க்யூன்னு சொல்லுவேன். பஸ் கண்டக்டர் டிக்கெட் கொடுத்தா அவனுக்கு thank you சொல்லுவேன். ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறீங்களா, உங்கள் செக்யூரிட்டிக்கு வணக்கம் வைப்பேன். ஒரு செக்யூரிட்டிக்கு ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா லஞ்ச் பேக் பண்ணி எங்கள் அம்மாட்ட சொல்லி ஒரு லஞ்ச் எக்ஸ்ட்ரா பேக் பண்ணி கொடுப்பேன். இது மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணலாம். ஒரு நாளைக்கு 10 வாட்டியாவது நீங்கள் இந்த கைண்டாக நீங்கள் வந்து உலகத்துக்கு கைண்டாக இருக்க பாருங்கள். இது மாதிரி உலகத்துக்கு நம்ம 4 வாட்டி கைண்டாக இருந்தோன்னா நம்மளுக்கு உலகம் திரும்பி கொடுக்கும். அது மாதிரி யாரையாவது பார்த்து வணக்கம்னு வச்சிங்கனாலே, சும்மா ரோட்டில் போகிறவங்கள்ட்ட பேச ஆரம்பிச்சிங்கனாலே, உங்களோட ட்ரெயினில் போகிறவங்கள்ட்ட பேசிகிட்டே போனீங்கன்னா அதே வந்து ஒரு ஷேர்ட் மூமெண்ட்டாக இருக்கும். அதுலேருந்து லைஃப் சேஞ்சிங் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் வரலாம். என்னோடய க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு திலீப். திலீப் எனக்கு எப்படி ஃப்ரெண்டானாலும் சிரிப்பீங்க. நானும் அவனும் ஆப்பிளில் போய் கம்ப்யூட்டர் படிக்க ஆரம்பித்தோம். எனக்கு வயசு 21, அவனுக்கு வயசு 17. அந்த கிளாஸில் இருந்த 20 பேரில் நானும் அவனும் தான் பேச ஆரம்பித்தோம். அப்படியே எனக்கு அந்த கிளாஸ்லேருந்து எனக்கு அவன் லைஃப் லாங் ஃப்ரெண்டு. இன்னொரு ஃப்ரெண்டு நடிகர் சுந்தரை பற்றி உங்களுக்கு தெரியும். 2 பேரும் லாயர் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருந்தோம். லாயர்கிட்ட பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு டைம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பித்தோம். இன்றைக்கி நாங்கள் லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஷிப். இது என்னோடய 2 க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட்ஸை எப்படி ஆக்சிடென்டலாக நான் பார்த்தேன்னு சொல்லுங்கள். அந்த ஆப்பிள் சென்டரில் பெங்களூரில் என் காலேஜில் ஸ்ட்ரைக்கு நடந்துன்றதுனால நான் போய் சேர்ந்தேன். அவன் 12th முடிச்சுட்டு டிகிரி டைம் இருக்கிறதுனால வந்து சேர்ந்தான். நாங்கள் 2 பேரும் அந்த ஆப்பிளுக்கு வந்திருக்கலன்னா நாங்கள் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸே இருக்க முடியாது. இன்றைக்கி எங்கள் அம்மா இறந்து 10-12 வருஷம் ஆகுது. அவங்க அம்மாவை எங்கள் அம்மாவுக்கு ஈக்குவலாக நடத்துவேன். ஸோ இவ்வளோ டீப் கனெக்ஷன் ஒரு ஆக்சிடென்ட்லேருந்து வரலாம். சுந்தர் எனக்கு அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டானது அந்த லாயர் ஆஃபீஸ் வாசலில் நாங்கள் 2 பேரும் பார்த்தது. அதனால் எங்கேருந்து எப்படி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வரும், எப்படி டெவலப் ஆகும், இப்படியெல்லாம் உங்களாலையும் சொல்ல முடியாது, என்னாலையும் சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கு ஓப்பனாக இருங்க அப்படிங்கிற ரிக்வெஸ்ட்டை என்னால் வைக்க முடியும். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ஹியூமனிட்டின்னு ஒன்று இருக்குது. அதனால் சிலது கெட்டதும் நடக்கலாம், சிலது நல்லதும் நடக்கலாம். ஹியூமன் நேச்சர் கெட்டதை நினச்சிக்கிட்டே பேசுறது, அது பண்ணாதீங்க, அது யூஸ்லெஸ். பல பேர் நல்ல பேர் நல்லது செய்கிறாங்க, அந்த நல்லதை நினச்சி செய்யுங்க. ஈவன் சின்ன சின்ன இன்ட்ராக்ஷன்லேயும் அவங்க பண்ணுற நல்லதை யோசிங்க. அது பண்ணிங்கன்னா சொசைட்டியில் ஒரு நம்பிக்கை வரும், பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் வரும், உலகமே பெட்டர் பிளேஸாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.